சொந்தங்களுக்கு வணக்கம். கடந்த 4 நாட்களாக சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தோம். அதுலேயும் குறிப்பாக இந்த மாதத்தில் வகுப்புகள், RTI வகுப்புகள் வந்து அங்கங்கே நம்ம வந்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டில் பயணிச்சுட்டு இருக்கோம். கடந்த 4 நாட்களாக சென்னை, கோவை இந்த பகுதிகளில் வந்து நம்ம RTI விழிப்புணர்வு வகுப்பு நம்ம நடத்திட்டு இருக்கோம். நம்ம சேனல் ஃபாலோ பண்ணக்கூடிய உறவுகளுக்கு தெரியும் ஏன் இதை நம்ம இப்போ தீவிரமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, வருகிற ஆகஸ்ட் 10 மதுரை தமுக்கம் மைதானத்தில் RTI மாநாடு நடக்க இருக்குது. இந்த மாநாடை முன்னிட்டு நம்ம அனல் பறக்கும் RTI விழிப்புணர்வு பயிற்சி வகுப்புகளை நம்ம வந்து நடத்திட்டு இருக்கோம். ஆகவே வந்து ஒரு இனிப்பான செய்தியை வந்து இந்த நேரத்தில் சொல்ல இருக்கேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, வருகிற 27ஆம் தேதி சேலத்தில் வந்து RTI வகுப்பு நடக்க இருக்குது. இந்த RTI வகுப்பை வந்து சுற்றி இருக்கக்கூடிய மாவட்ட உறவுகள், அதாவது ஈரோடு, கரூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், இப்படி மாவட்டங்களில் நிறைய உறவுகள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எப்போ எங்கள் ஏரியாவுக்கு வருவீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ ஆகவே உங்கள் ஏரியாவுக்கு வரோம் 27ஆம் தேதி. ஆகவே உறவுகள் வந்து நீங்கள் அந்த வகுப்பில் கலந்துக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த வகுப்பை வந்து நம்ம டீம் தான் கண்டஸ்ட் பண்ணுறாங்க. தம்பிங்க ராஜகணபதி, கனகா சபாபதி, கார்த்தி, தம்பி சேலம் சுபியானு, சேலம் மாவட்ட பொறுப்பாளர் தம்பி ஜேபி, இவங்க தான் அந்த வகுப்பை கண்டஸ்ட் பண்ணுறாங்க. எங்கே நடக்குது அப்படின்னா, புது பஸ் ஸ்டாண்டுக்கு தான், புது பஸ் ஸ்டாண்டு தான் நடக்குது. புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் பாரதி இன்ஸ்டியூட் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நடக்குது. LIC colony road, புது பஸ் ஸ்டாண்டு, சேலம், இங்கே தான் நடக்குது. இதை குறித்து அக்கீம் அவர்களும் பேசியிருக்காங்க. நீங்கள் தொடர்ச்சி அதை கேட்கலாம். தொடர்பு எண், திரையை தோன்ற தொடர்பு எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய வருகையை நீங்கள் முன்பதிவு செய்யலாம். இந்த வருகைக்கு பார்த்திங்கன்னா நம்ம உங்கள் வெறும் 100 ரூபாய் நம்ம முன்பதிவு கட்டணம் வச்சுருக்கோம். இதுக்கு முன்னால் நம்ம வந்து கட்டணம் வைக்கலை. ஏன்னா நம்ம இப்போ மாநாட்டு நடத்தும் நோக்கத்திற்காக ஒரு நிதி நம்மளுக்கு தேவைப்படுது. ஆகவே சின்ன கட்டணத்தை நம்ம நியமித்து அதை நடத்தினா ஒரு சுமை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது. 100 ரூபாயெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு உறவுகளுக்கு நிறைய பேர் நினைப்பீங்க. ஸோ அந்த 100 ரூபா வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா வரக்கூடிய நபர்களுக்கு ஒரு முக்கியமாக சாப்பாடு இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை செய்ய வேண்டிய தேவை இருக்காகவே உங்களுடைய வருகையை முன்பதிவு செய்வதற்கு நீங்கள் 100 ரூபாய் கட்டணம் செலுத்தி நீங்கள் என்ன செய்யலாம்னா உங்களுடைய வருகையை முன்பதிவு செய்யலாம். திரையில் தோன்றக்கூடிய தொடர்பு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேற்கொண்டு திரு ஹக்கீம் அவர்கள் பேசுகிறாங்க, அதையும் கேளுங்க. மறக்காமல் 27ஆம் தேதி சேலத்தில் நடக்கிற RTI வகுப்பை ரொம்ப கிராண்டாக பண்ணி கொடுக்க உங்கள் எல்லாரையும் அன்போடு அழைக்கும் Common Man முருகேசன். நன்றி.
சேலம், தருமபுரி, நாமக்கல், கள்ளக்குறிச்சி இந்த பகுதியில் இருக்கிற நம்முடைய உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வரக்கூடிய 27ஆம் தேதி 4வது மாதம் ஏப்ரல் 27 அன்று சேலத்துல தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு நடக்குது. இந்த பயிற்சி வகுப்பு எங்க நடக்குதுன்னா, சேலம் புதிய பேருந்து நிலையம் எதிரில் இருக்கக்கூடிய அந்த தெருவில் இருக்கக்கூடிய நம்முடைய பாரதி இன்ஸ்டிடியூட் என்கின்ற ஒரு இன்ஸ்டிடியூட்ல இந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. இந்த பயிற்சி வகுப்பிற்கு வந்து நம் அன்புக்குரிய சகோதரர் ராஜகணபதி, அதே நம்முடைய ஜே நம்முடைய கார்த்தி, சுஃபியான் போன்றவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த பயிற்சி வகுப்பை ஏற்பாடு செய்கிறாங்க. இந்த பயிற்சி வகுப்பில் சேலம், நாமக்கல், தருமபுரி, கள்ளக்குறிச்சி பகுதியை சேர்ந்த அத்துணை உறவுகளும் வந்து கலந்து தமிழ்நாடு RTI ஆர்வலர் இயக்கத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாங்க, உங்கள் அனைவரையும் நாங்கள் சேலத்தில் சந்திக்கிறோம். இந்த சேலம் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு திரையில் தெரியக்கூடிய இந்த எண்ணுக்கு உங்களுடைய வருகையை அழைத்து சொல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, சேலத்தில் சந்திப்போம். மகிழ்ச்சி.